ஜாதகத்தில் முதல் இடமான லக்கணத்தில் சூரியன் அமர்வது ஒரு ஜாதகரை சமூகத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்திற்கு அழைத்துச் செல்லும் ஒரு உன்னதமான அமைப்பாகும். சூரியன் என்பது ஆத்மகாரகன் மற்றும் அதிகாரத்திற்குரிய கிரகம் என்பதால் லக்கணத்தில் அவர் இருக்கும்போது ஜாதகருக்கு இயற்கையிலே ஒரு கம்பீரமான தோற்றமும் ஆளுமை திறனும் தலைமை பண்பும் உண்டாகும். இவர்கள் எவருக்கும் அடிபணியாத சுபாவம் கொண்டவர்களாகவும் நேர்மை மற்றும் தர்மத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் இருப்பார்கள். அரசாங்க தொடர்பு, நிர்வாக பொறுப்புகள் மற்றும் உயரிய பதவிகள் இவர்களை தேடி வரும். மற்றவர்களை வழிநடத்தும் ஆற்றல் இவர்களிடம் அதிகமாக இருப்பதால் சமூகத்தில் ஒரு முன்மாதிரியாக திகழ்வார்கள். இதனுடன் லக்கணத்தில் சூரியன் அமர்ந்தவர்கள் எத்தகைய இக்கட்டான சூழலிலும் தனது கொள்கையிலிருந்து பின்வாங்க மாட்டார்கள். லக்கணத்தில் சூரியன் இருப்பவர்கள் சொல்லுக்கு சமுதாயத்தில் ஒரு தனி மதிப்பு இருக்கும். எதையும் ஒளிவு மறைவின்றி நேரடியாக பேசும் குணம் கொண்டிருப்பார்கள். சூரியன் திக்பலம் பெறும் இந்த அமைப்பால் இவர்களது புகழ் பரம்பரையும் தாண்டி நிலைத்து நிற்கும் என்றால் அதற்கு ஐயமில்லை. லக்கணத்தில் சூரியன் இருக்கும்போது சூரியனின் உஷ்ணம் ஜாதகரின் உடலில் பிரதிபலிக்கும். இதனால் இவர்களுக்கு அடிக்கடி உடல் உஷ்ணம் சார்ந்த உபாதைகள், தலைவலி அல்லது கண் பார்வை தொடர்பான சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குணத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருக்கும். ஆனால் அது சில நேரங்களில் பிடிவாதமாகவும் முன் கோபமாகவும் வெளிப்படலாம். கௌரவத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் மற்றவர்களின் விமர்சனங்களை இவர்களால் எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனினும் சூரியன் சுப கிரகங்களின் பார்வை பெற்றால் இந்த தீய குணங்கள் குறைந்து ஜாதகர் பெரும் புகழுடன் விளங்குவார்.
உடல் ரீதியாக பார்த்தால் லக்கணத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கு எலும்பு சம்பந்தமான உறுதியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் இயற்கையிலே இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இருப்பினும் லக்கணத்தில் சூரியன் உள்ளவர்கள் மனதளவில் எப்போதும் ஒருவித பதற்றமும் எதையும் சீக்கிரம் முடிக்க வேண்டும் என்ற வேகமும் இவர்களிடம் காணப்படும். கோபத்தை கட்டுப்படுத்த தவறினால் அது இரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என்பதால் இவர்கள் அமைதி காப்பது அவசியம். லக்கின சூரியனால் ஏற்படும் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நற்பலன்களை அதிகரிக்க சில ஆன்மீக பரிகாரங்கள் அவசியமாகும். தினமும் அதிகாலையில் சூரிய உதயத்தின் போது ஆதித்ய ஹருதயம் பாராயணம் செய்வதும் சூரியனுக்கு நீர் சமர்ப்பிப்பதும் மிக சிறந்த பலன் தரும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வதும் தந்தைக்கு உரிய மரியாதையை அளித்து தந்தையின் ஆசைகளை பெறுவதும் சூரிய தோஷத்தை போக்கும். தான தர்மங்களில் கோதுமை கலந்த உணவை ஏழைகளுக்கு வழங்குவது சிறப்பாகும். இந்த வழிபாடுகள் ஜாதகரின் ஆத்ம பலத்தை உயர்த்தி லக்கின சூரியனை முழுமையாக சுபத்துவமாக்கி வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். மேற்கண்ட பரிகாரங்களுடன் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் மறைவுக்கு முன் ஒரு வேளை மட்டும் உப்பு நீக்கிய உணவை உண்பது சூரியனின் முழு அருளை பெற்றுத்தரும். காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை உச்சரிப்பது உங்கள் புத்தியை தெளிவாக்கி சரியான முடிவுகளை எடுக்க உதவும். மேலும் உங்கள் வீட்டின் கிழக்கு திசையை எப்போதும் தூ தூய்மையாகவும் வெளிச்சமாகவும் வைத்திருப்பது சூரியனின் ஆற்றல் கிடைக்க செய்யும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.